அது இன்னொருத்தங்கிறான், அந்த நாம் தமிழரா, ஐயோ ஒன்றா நம்பர் பிராடுக்கு பிறந்தவனாகிறானாப்பா. அவன் சொல்கிறாங்க, அரசியல் மேடைக்கு வந்துட்டு நான் வந்து கராத்தேக்கு போனேன், பிளாக் பெல்ட்டு பச்சை பெல்ட்டெல்லாம் சுற்றி சுற்றி செத்துனாங்க, நான் அப்படியே டபாஞ்சி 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 ஓடினேன், எல்லாரும் இவன் பயந்து ஓடுறான்னாங்க, திரும்பி விட்டேன் ஒன்று. நீ ராஜா எங்கே இருக்கிறீங்க வாயேன். ஏண்டா அரசியல் மேடை, இதில் வந்து பிளாக் பெல்ட்டு கருப்பு பெல்ட்லாம் தேவையாடா? எங்கள் அண்ணன் தளபதி ஒரு அறுபத்தஞ்சு கிலோ கூட கம்மியாக தான்டா இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் பெரிய ஆள், நூற்றி இருபது கிலோ இருப்பான் ஆள். மூட்டை பிடிக்காத மேலே ஒரு பை போட்டு தைப்பாங்கல்ல, அந்த சைஸில் இருக்கிறான் நம்ம ஆள். கொரோனா வந்தது, நம்ம ஆட்சிக்கு வந்தோம் இருபத்தொன்னில். அந்த கொரோனா வரும்போது இந்த நாடு எப்படி இருந்தது? நிற்க நாதி இல்லை, ஆஸ்பத்திரியில் பெட் இல்லை, கேஸ் இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை, அவஸ்தைப்பட்டோம். வந்தோமா? வந்த உடனே புத்தி வேலை செஞ்சது. அந்த புத்தி எந்த புத்தி? தாத்தா கலைஞர் கொடுத்த புத்தி. அது இருந்ததுனால் கொரோனாவை ஒழித்தோமா இல்லையா? எடப்பாடி கிட்ட கேட்டோம், யோ ஒரு ஐயாயிரம் ரூபா கூடியா, பாவம் முடியாது, காசு இல்லை. சொன்னார் அன்னைக்கே, ஆட்சிக்கே வரல, அப்போ சொன்னார், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் நீ கொடுக்க மறுத்த நாலாயிரத்தை நான் கொடுப்பேன். ஜூன் மாதம் தருவோன்னோம், மே ரெண்டாயிரம் ஜூன் ரெண்டாயிரம் கொடுத்தோம். சொன்னா போதாதுடா, மனசு இருக்கணும் கொடுக்கறதுக்கு. இப்படியெல்லாம் கொடுத்திருக்கிறோம். ஆகவே இங்கே இருக்கின்ற என் தாயை தமிழை உன்னை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், யாருக்கு வாக்களித்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும்? நம்மை சுரண்ட பார்க்கிறான் பிஜேபி. இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற வளங்களை சுரண்டி கொண்டு போய் வடநாட்டில் வைக்க பார்க்கிறான். அவனுக்கு இடம் கொடுக்க போகிறோமா? அவனுக்கு துணையாக நிற்கிறார்களே இப்போது விஜய், சீமான் போன்றவர்கள் எல்லாம், அவர்களுக்கு துணை நிற்கப் போகிறோமா? நம்மை திட்டுகிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த தமிழ்நாட்டை நாசமாக்க பார்க்கிறான் பிஜேபி, அவனை ஏன் நீ கேள்வி கேட்க தயங்குகிறாய்? ஆகவே சொல்கிறோம், நீ பி டீம். அதிமுக அது காலை கழுவுகிறது, அதை விமர்சிக்க மறுக்கிறாய், எங்களை விமர்சிக்கிறார். இந்த நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக பல தலைவர்களை, பல உயிர்களை தியாகம் செய்த கட்சி திமுக. கொரோனா வந்தது, இதோ பக்கத்தில் டி நகரில் ஏ அன்பழகனை உயிரோடு பறிகொடுத்தோம். யாருக்காக? இந்த நாட்டு மக்களுக்காக. ஆகவே சொல்கிறேன், எங்களை கொடுத்து உங்களை வாழ வைக்க ஒரு கட்சி இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியும் இல்லை. ஆகவே காலம் காலமாக நீங்களும் உங்கள் சந்ததியும் வாழ வேண்டுமா? வாக்களிப்பீர் உதயசூரியன், வாழ வைப்பீர் தமிழகத்தை. வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.